ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் எழுந்து காய்கறம்மா வந்தாங்க. அவங்கக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக வந்து பாலக்கீரை மூணு கட்டு இருந்தது. பார்த்தோன்னே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடனே மூணு கட்டுமே வாங்கிட்டேன். பாலக்கீரை கடைஞ்சி சாப்பிடும் பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து முட்டை இதெல்லாம் போட்டு நம்ம தேங்காய் போட்டு பொரியல் செய்யும் பொழுது இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பாலக்கீரை வந்து பொரியல் செய்யலை. நான் வந்து இன்றைக்கி கடையில் தான் செஞ்சேன். பாலக்கீரை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி அலசி எடுத்து அப்படி தான் செய்யணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அதை சும்மா நாலு அஞ்சாக கிள்ளி போட்டாவே நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ கீரை செய்கிறது அப்படின்னாவே வேலை வேலை ரொம்ப அதிகம். இப்போ மணத்தக்காளி கீரைலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி அலசி வெங்காயம் கட் பண்ணி வந்து பொரியல் செய்யணும். வெண்டைக்காய் கூட சில பேர் சொல்லுவாங்க, அதை கட் பண்ணி அதை தனியாக வறுத்து அது டைம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அப்படி யோசிக்கக்கூடாது. சிம்பிளாக ஈஸியாக டைம் ரொம்ப கம்மியாக என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம டிஷ்ஷை செலக்ட் பண்ணுறத விட உடம்புக்கு எது ரொம்ப ஆரோக்கியமானது ஹெல்த்தியானதுன்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்கணும். டைம் ரொம்ப அதிகமாக எடுக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஈஸியாக வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லாத ஒரு உணவை நம்ம சமைக்கிறது வேஸ்ட்டு. அதான் நான் ஷார்ட்ஸில் கூட நிறையா போட்டிருப்பேன் பாருங்கள். நம்மளோட ஆரோக்கியம் வந்து நம்மளுடைய சமையல் அறையில் தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சமையல் ஒர்க் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நிறையா ஷார்ட்ஸில் கூட வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ வந்து டைமிங் அதிகமாகுது அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கவங்க ஒவ்வொருத்தரோட ஆரோக்கியமும் நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோன்னா நம்மளுடைய கைவலி, நம்மளோட டைமிங் இதெல்லாம் வந்து நமக்கு பெருசாக தெரியாது. பாலக்கீரை வந்து உண்மையாகவே உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. அதுவும் இந்த வெயில் டைமில் இது வந்து தண்ணி கீரை தான், பசலைக்கீரையோட ஒரு வகை தான் இந்த கீரை. ஸோ வந்து இதை நம்ம நல்லா சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. எந்த கீரை எடுத்தாலுமே நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு டைஜஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இதை இந்த கீரை வந்து பண்ணி கொடுக்கும். ஸோ எல்லாருமே கீரை கிடைச்சா நிறைய சாப்பிடுங்க, உடம்ப வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. மணத்தக்காளி கீரை, பாலக்கீரை, சிறுகீரை, புளிச்சக்கீரை எல்லா கீரையிலையுமே வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கீரைகளை அதிகமாக நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சிம்பிளாக கடைஞ்சி கொடுங்க, பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட செய்முறை விளக்கத்தை சொல்கிறத விட எப்படி சொல்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.